Hello friends, welcome to JAFFER TECH IDEAS. So இன்றைக்கி இந்த டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஆன்லைன் ஜாப் வரலாற்றில் முதன் முறையாக SBO company செய்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைட்டில் பார்த்த உடனே கீழே வந்து கமெண்டில் வந்து நிறைய பேர் கேட்பீங்க, ஸோ அப்படி என்ன SBO வந்து சாதனை பண்ணியிருக்காங்க, பேமெண்ட் டிலே பண்ணுறாங்க, சொன்னதை செய்கிறதில்ல, பயங்கரமாக டிலே பண்ணுறாங்க, ஒரு விஷயம் ஆடியோ போடுறேன்னு சொன்னாலும் ஆனால் அடுத்த நாள் தான் ஆடியோ போடுறாங்க, இல்லை 2-3 நாள் கழித்து ஆடியோ போடுறாங்க அப்படின்னு. ஆனால் சொல்கிறது டிலே பண்ணுறாங்க, பட் சொல்கிறது செய்யாமல் விடுறது கிடையாது. ஸோ பேமெண்ட் வந்து டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ரொம்ப ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஆகஸ்ட்டில் வித்ட்ரா கொடுத்தாச்சு, ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் வரப்போகுது, இன்னும் பேமெண்ட் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் பேமெண்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு மாலுக்கு போனாலோ இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட் போனாலோ அந்த பம்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் எதாவது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு கூப்பன் மாதிரி கொடுப்பாங்க. அதை போட்டிங்க, எழுதி போட்டிங்க அப்படின்னா பைக்கு, அந்த மாதிரி பைக்கு, வேறு ஏதாவது ஹோம் அப்ளையன்ஸு, இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. அது வந்து பைக்கெல்லாம் வந்து அவங்க ஆளுக்கு எழுதி போட்டு அவங்களே எடுத்துக்குவாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஸோ அது என்றைக்கு வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை நமக்கோ அது அந்த ப்ரைஸ் கிடைக்கும்போது தான் இல்லை உண்மையாக தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ஸோ அதே மாதிரி தான் அந்த பேமெண்ட் வந்து ரீஃபண்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எப்போ நமக்கு வருதோ அப்போ தான் அந்த நம்பிக்கை வரும், பேமெண்ட் வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி திட்டினது அந்த மாதிரி விஷயங்கள் பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் பாராட்டுவோமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கு எப்படி பேமெண்ட் வரும்? ஸோ அவங்க வாங்கிட்டு அவங்க அடுத்த ஜாப் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஆரோவில் க்ரோத் ஆகி அவங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி ரெகுலரான இன்கம் வர ஆரம்பிச்சதுன்னா அந்த டைமில் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படின்னு பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இது மட்டும் தானா? இதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தோட லைஃப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நம்ம பிறந்த குழந்தையிலேருந்தே ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை வந்து நடக்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய நம்பிக்கை என்னவாக இருக்கும்? பக்கத்தில் இருக்கிற வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படியாவது பிடிச்சிருவாங்க, விழுகாமல் காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். இல்லை நிறைய பேர் வந்து குழந்தைய ஒரு ரைடு கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை தூக்கி வீசி விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வீசும்போது குழந்தை வந்து நம்பிக்கை இருக்கும், அப்பா நம்மளை வந்து ஹோல்ட் பண்ணி பிடிச்சிருவார் அப்படின்னு. ஸோ அந்த நம்பிக்கை தான் லைஃப்பில் நம்ம இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு உலகம் ஃபுல்லாக ஃபேமஸான ஒரு ஃபோன் வாங்குகிறோம், நிறைய ரிவ்யூஸ் பார்க்குறோம், நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறோம், பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு லாஸ்ட்டில் நீங்கள் ஃபோன் வாங்கிட்டு வரும்போது ஸோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ இவ்வளோ பேர் சொல்கிறாங்க கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த லட்சத்தில் ஒருத்தருக்கு அன்லக்கியாக இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி அந்த மாடல் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வாங்குகிற டைமில் அந்த டிஃபெக்டிவ் எதாவது இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ என்ன தான் மற்றவங்க சொன்னாலும் ஸோ இது வந்து நல்ல மொபைல் அப்படின்னு நம்ம பார்த்து தான் வாங்குவோம். நம்ம நிறைய ரிவ்யூஸை பார்த்துட்டு நம்ம மனசுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்குவோம். ஸோ அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துலேயுமே வைக்கணும். சில நேரத்தில் வந்து நம்பிக்கை வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்பி ஒரு விஷயம் பண்ணுவோம், அது நமக்கு வந்து பாசிட்டிவாக நடக்காது. அது எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இல்லை, சில பேர்த்துக்கு அந்த மாதிரி நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ஆனால் நம்பி நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு அந்த நம்பிக்கை வந்து சக்ஸஸாக மாறிச்சு அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் எஸ்பிஓவில் வந்து என்ன தான் வந்து நம்பிக்கை இல்லாமல் நிறைய பேர் இருந்தாலும், இப்பவும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீமுக்கு பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நியூ மெம்பர்ஸும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன தான் வந்து எஸ்பிஓ டிலேனாலும் அந்த நம்பிக்கை வந்து மக்களுக்கு இருக்குது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, ஸோ நம்ம ஏதாவது ஒரு வழியில் எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஒரு மாதம் ஒரு 1000 வந்தால் கூட போதும், அதை வச்சு ஏதாவது ஒரு சம்பாரிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கையோடு தான் இப்போ எஸ்பிஓவில் ஆக்டிவாக இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்பிஓவும் நீங்கள் அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் ஜாப் கேட்டகரி எந்த கம்பெனிலையுமே கிடையாது. எல்லா கம்பெனிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வரும், ஒரு வீடியோ பார்க்கணும், ஆட் பார்க்கணும், இதை கிளிக் பண்ணணும், அதை கிளிக் பண்ணணும், உங்களுக்கு பணம் ஆட் ஆகும், ஒரு 3 மாதம் 4 மாதம் அவ்வளோதான். ஆனால் இப்போ நீங்கள் எஸ்பிஓவில் பண்ணுற டாஸ்க் மாதிரி எந்த ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்கும் எந்த கம்பெனிலையும் கிடையாது. ஸோ எஸ்பிஓவில் கற்றுக்கிற விஷயம் நிறைய இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணும்போது பெருசாக யூடியூப் சேனல் எல்லாம் கிடையாது. பட் இப்போ வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். எஸ்பிஓ பற்றியும் ஷேர் பண்ணியிருக்கேன். காமனான வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய digital marketing plus Canva editing அந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் எனக்கு என்ன பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் வந்து ஒரு 4 சின்ன சின்ன ஒரு கம்பெனிஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு ஷாப்புன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஷாப்புக்கு வந்து நான் அந்த லோகோ, பேனர் இதெல்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். ஸோ அது வந்து நான் எஸ்பிஓவில் கற்றுக்கிட்ட விஷயம். அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்தால் தான் அடுத்த ஸ்டெப் வந்து நமக்கு ஈஸியாக நமக்கு வந்து லைஃப்பில் வந்து முன்னுக்கு கொண்டு போகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கற்றுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ எஸ்பிஓவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெவலப் பண்ணியாச்சு. அதில் ஒரு முக்கியமான ஒரு சாதனை, எந்த ஒரு ஆன்லைன் ஜாப் கம்பெனியும் இந்த மாதிரி ஒரு சாதனை பண்ணது கிடையவே கிடையாது. ஸோ எஸ்பிஓ பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆன்லைன் சேட்டு. ஸோ எந்த கம்பெனிலையாவது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, சரி நீங்கள் வந்து மீறி போனால் கம்பெனி க்ளோஸ் ஆனாலும் இல்லை பிரேக் விட்டாலோ இல்லை ஏதாவது இஷ்யூ இருந்தாலோ அந்த லீடர் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ண முடியாது. ஆனால் எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. ஸோ ப்ராப்பரான ஆன்லைன் சப்போர்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து லைவாகவே ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்க. அந்த டைமிங்குள்ளே லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத கேட்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லைவ் சேட் வந்து எங்கேயுமே அமேசான் மாதிரி பெரிய பெரிய வெப்சைட்டில் தான் வந்து இந்த லைவ் சேட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எஸ்பிஓவில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் சப்போர்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சப்போர்ட்டிவாக இருக்குது. பேமெண்ட் மட்டும்தான் ஸ்லோ. மற்றபடி எல்லா விஷயமும் எஸ்பிஓவில் வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ எஸ்பிஓவில் மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 50,000 வரும், மீதி வந்து வராமல் போயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் எஸ்பிஓவில் இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக சம்பாரிச்சவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. 350 ரூபா ஐடியில் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 30,000 40,000 சம்பாரிச்சவங்க 10,000 20,000 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எஸ்பி இது வரைக்கும் கொடுத்து தான் இருக்கே தவிர எஸ்பி இது வரைக்கும் ப்ராஃபிட் எடுக்கலை. ஸோ அதனால் இவங்களுடைய பிளான், ஸோ இவங்களுடைய வந்து இந்த செட்டப், வெப்சைட்டு, ஆன்லைன் சேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இவங்க அடுத்த கட்டத்துக்கு பெரிய அளவில் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா ஸோ நாளைக்கு வந்து இதில் ஒரு பெரிய மாற்றமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்புறதும் நம்பாததும் உங்கள் இஷ்டம் தான். பட் இருந்தாலும் நீங்கள் குறை சொல்லிகிட்டே இருக்காமல் ஒரு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு. ஸோ அது கடைசியாக எண்டு முடிவு வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஹோப்பை விடாதீங்க. ஸோ எஸ்பிஓ அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு கம்பெனியாக உங்கள் லைஃப்பில் வரும். ஸோ அதுக்காக தான் நாங்களும் அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ போக போக பார்ப்போம் என்னென்ன மாற்றங்கள் வருது, ஸோ அடுத்து என்னென்ன ஒர்க் வரப்போகுது, ஸோ எப்படி இன்கம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் வராதவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ கிளியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. இ காமர்ஸ் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறத இந்த இனி அப்டேட்டாக ஃப்யூச்சர் வேர்ல்டில் இருக்க போகுது. ஸோ இதில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ அது கண்டிப்பாக காத்துருங்க. புது அப்டேட் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க. நிறைய அப்டேட்ஸ் இதில் சேனலில் வரும்.